என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் NAMAKKAL VASTHU MURUGESAN. இன்றைய நாள் தலைப்பெடுத்து பார்த்தீங்கன்னா வாயு பாகத்தில் அமைக்கக்கூடிய படுக்கை அறையை பற்றி இன்றைய நாள் பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் வீடு கட்டுறவங்க இரண்டு பெட்ரூம் மேலே தான் அமைக்கிறாங்க. இரண்டு பெட்ரூம் மேலே தான் வீடு அமைக்கிறாங்க. இரண்டு பெட்ரூமே வந்து பத்த மாட்டேங்குது. ஒரு குடும்பம்னு நினைச்சா வந்து ஒரு குடும்ப தலைவர் இருப்பாங்க, அவங்க அப்பா அம்மா இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க, பிள்ளைங்க இருக்கும். இவங்க வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா படுக்கிறதுக்கு வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இடம் இல்லாமல் இரண்டுக்கு மேற்பட்ட படுக்கை அறை பெட்ரூமை தான் அமைக்கிறாங்க. இரண்டு பெட்ரூம், மூன்று பெட்ரூம் இந்த மாதிரி தான் அமைக்கிறாங்க. இதில் முதல் படுக்கை அறை மாஸ்டர் பெட்ரூம் எடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி பாகம் சொல்லக்கூடிய நை கன்னி பாகம் சொல்லக்கூடிய நைதிரி பாகத்தில் தென்மேற்கு பாகத்தில் ஒரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பெரிய ரூம் அமைச்சு அது ஒரு பெட்ரூம் அமைச்சுறாங்க. இதில் முதல் பெட்ரூம். அடுத்து இரண்டாவது பெட்ரூமா வந்து பார்த்தீங்கன்னா வாயு பாகத்தில் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் ஒன்று அமைக்கிறாங்க. ஒரு சிலர் கேட்பாங்க, இந்த வாயு பாகத்தில் வந்து பெட்ரூம் அமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்டே கேட்குறாங்க. தாராளமாக வந்து அமைக்கலாம். தாராளமாக வாயு பாகத்தில் வந்து பெட்ரூம் அமைக்கலாம். அமைக்கிறத பற்றி தவறு கிடையாது. ஆனால் இந்த வாயு பாகத்தில் வந்து அமைக்கக்கூடிய பெட்ரூமில் ஒரு ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் தான் படுக்கணும், எல்லாருமே படுக்கக்கூடாது. அது என்ன சார் ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் யார் சார் அப்படி படுக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. இதில் வாயு பாகத்தில் வந்து அமைக்கக்கூடிய பெட்ரூமில் வந்து முதல்ல வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விருந்தினர்கள் படுக்கலாம். விருந்தினர்கள் வந்து இந்த பெட்ரூமில் படுக்கலாம். விருந்தினர்கள்னு சொன்னால் உங்கள் பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, மாமே, அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உங்கள் வீட்டுக்கு வந்து விருந்துக்கு வருவாங்க. விருந்துக்கு வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டு நாள் இருப்பாங்க, மூணு நாள் இருப்பாங்க. இருந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடனே சரிப்பா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அதே சமயத்தில் இந்த விருந்தினர்களை கொண்டு போய் கன்னி பாகத்தில் அமைஞ்சிருக்கிற பெட்ரூமில் வந்து படுக்க வச்சிங்கன்னா நிரந்தரமாகவே இங்கே டென்ட் அடிச்சிருவாங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா விருந்தினர்களுக்கு எப்பவுமே வந்து வாயு பாகத்தில் அமைக்கக்கூடிய படுக்கை அறையை தான் அவங்களுக்கு வந்து படுக்க வைக்கணும். சார் அது வந்து காற்று பாகம் சார், அது காற்று பாகத்தில் யாரு படுத்தாலும் வந்து வெளியே கிளப்பி விட்டுரும். அப்படின்னால விருந்தினர்கள் யார் வந்தாலும் வாயு பாகத்தில் அமைக்கக்கூடிய படுக்கை அறையில தான் படுக்க வைக்கணும் ஒன்று. சரி சார், அதுக்கடுத்து யாரு படுக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்க மகள் திருமணம் ஆயிடுச்சு. திருமணம் ஆகி உங்க மக மருமைய எல்லாருமே வீட்டுக்கு மாசமானா ஒரு டைம் ரெண்டு டைம் வருவாங்க. உன் பிள்ளையே உங்க பிள்ளையே கேட்கும், அப்பா எனக்குன்னு ஒரு தனி பெட்ரூம், நாங்கள் நானும் எங்கள் வீட்டுக்காரரு எங்கள் பிள்ளைங்க வந்து எங்களுக்குன்னு ஒரு பெட்ரூம் தனியாக வேணும்னு சொல்லிட்டு உரிமையாக கேட்பாங்க. அவங்க வந்தாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்குன்னு ஒரு பெட்ரூம் ஒதுக்குனீங்கன்னா வாயு பாகத்தில் ஒரு பெட்ரூம் அமைச்சு அவங்கள அங்கே வந்து படுக்க வைங்க. ஏன்னா இவங்களை கொண்டு போய் மகளையும் மருமகனையும் கொண்டு போய் நைதிரி பாகத்தில் வந்து கன்னி பாகத்தில் வந்து அமைச்சிருக்கக்கூடிய மாஸ்டர் பெட்ரூமில் இவங்களை படுக்க வச்சிங்கன்னா நிரந்தரமாகவே இங்கே டென்ட் அடிச்சிருவாங்க, வீட்டை விட்டு போக மாட்டாங்க. அதனால அவங்கள கொண்டு வந்து உங்கள் மகள், மருமகன், பிள்ளைங்க யார் வந்தாலும் அவங்க ஃபேமிலி வரும்போது அவங்கள கொண்டு போய் வாயு பாகத்தில் அமைக்கக்கூடிய படுக்கை அறையில் வந்து படுக்க வைங்க. வந்தோடனே ஒரு வாரம் இருப்பாங்க, பத்து நாள் இருப்பாங்க, சரிப்பா நாங்கள் போயிட்டு வரோன்ட்டு கிளம்பிடுவாங்க. அடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ம உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்க இருப்பாங்க, திருமணம் வயது கடந்தும் திருமணம் ஆகாமல் திருமணம் தடைவிட்டு நிற்கக்கூடிய கன்னி பெண்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் அவங்கள கொண்டு போய் அங்கே படுக்க வைக்கலாம். என்ன சார் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. திருமண வயது கடந்து, அதாவது திருமண தடங்களோட இருக்கக்கூடிய பெண்கள் சீக்கிரம் திருமணமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குடும்பங்களில், நிறைய குடும்பங்கள் அந்த மாதிரி வந்து மனசு நொந்து இருக்காங்க. அவங்க பிள்ளைங்களை கொண்டு போய் வாயு பாகத்தில் பெட்ரூம் அமைச்சு அதில் படுக்க வைங்க, சீக்கிரம் விவாகம் ஆகும். இது ஒரு குடும்பம் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருது. என்னுடைய கஸ்டமர் ஒருத்தர்கிட்ட போய் அதாவது புலம்பியிருக்காங்க, என் மக ஒன்றுக்கு திருமணம் ஆகலை, அதனால திருமண திருமண தடங்களாயிட்டே இருக்கு, அப்படின்னால அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு என்னுடைய கஸ்டமர்கிட்ட கேட்கும்போது அவரு சொன்னார், நீங்கள் நேராக இன்னார்கிட்ட போங்க, இவர்கிட்ட போனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அனுப்பிட்டாங்க. அவங்க வந்து அந்த குடும்பம் வந்து என்கிட்ட ஜாதகத்தை கொண்டு வந்து வச்சுட்டு கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாதகத்தையே திரும்பி ஓப்பன் பண்ணி பார்க்கல, ஜாதகத்தையே ஓப்பன் பண்ணி பார்க்கல, ஆனால் ஜாதகத்தை வச்சுட்டு கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. என் புள்ள ஒன்று இருக்குங்க, வயசு முப்பது ஆச்சு, இன்னும் திருமணமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட ஆரம்பிச்சாங்க. நான் என்ன சொன்னேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தை ஓப்பன் பண்ணாமலே உங்கள் வீட்டினுடைய மேப்பை போடுங்கம்மா அப்படின்னு அவங்க வீட்டினுடைய மேப்பை போட்டு போட்டு காமிச்சாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி பாகத்தில் ஒரு பெட்ரூம், வாயு பாகத்தில் ஒரு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் அவங்க வீட்டில் இருந்தது. இதில் இந்த பொண்ணு, உங்கள் பொண்ணு எங்கேம்மா படுத்திருக்குன்னு சொல்லி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, எங்கள் புள்ள வந்து கன்னி பாகத்தில் இருக்கக்கூடிய பெட்ரூமில் தான் சார் படுக்கும், அதனால் அங்கே தான் படுக்க வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கன்னி பாகத்தில் இருக்கக்கூடிய பெட்டை தூக்கி வாயு பாகத்தில் போட்டு இன்றையிலேருந்து உன் புள்ள வாயு பாகத்தில் படுக்க வைங்க, இங்கே படுக்க வச்சீங்கன்னா சீக்கிரம் விவாகம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்லிட்டேன்னா, வாயு பாகத்தில் வந்து பெட்ரூம் அமைச்சு அங்கே படுக்க வைங்கம்மான்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்னை திட்டிகிட்டே கிளம்பிட்டாங்க. என்ன சார் ஜாதகம் பார்க்க வந்தா ஜாதகத்தை பார்க்கல, நீங்க ஜாதகத்தை பார்க்காமலே என்ன சொல்லிட்டீங்க, வாயு பாகத்தில் போய் படுக்க வைங்கன்னு சொல்றீங்கன்னு சொல்லிட்டு திட்டிட்டு ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. அங்கே போய் என்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணாரு, அவர்கிட்ட போய் என்னைய பத்தி திட்டினாங்க. திட்டும்போது அவர் சொல்லியிருக்காரு, அவர் சொன்ன அவர் ஏதாவது அவர் சொல்றாருன்னா அதுல ஏதாவது உட்கருத்து இருக்கும், நீங்க அவர் சொல்றபடி செஞ்சுதான் பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுக்காரம்மாவும் சொல்லியிருக்காரு, சரிங்க அவர் சொல்றதான் ஏதாவது செஞ்சுதான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அன்றைய நாள் என்ன பண்ணியிருக்காங்க, வாயு மூலை பெட்ரூம் அந்த பெட்ரூமில் போய் மகளை போய் அங்கே படுக்க வச்சாங்க. மூணே மாதம் தான் சார். மூணு மாதத்துலேயே அந்த பொண்ணுக்கு நல்ல வரன், இவங்களுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வரன் வந்து அந்த பொண்ணுக்கு அமைஞ்சது. அமைஞ்ச உடனே ஒரு அவங்க வந்து பத்திரிக்கை எடுத்துட்டு ஒரு தாம்பூல தட்டில் வந்து பழங்கள் வச்சுட்டு பத்திரிகையை அதில் வச்சு நேராக என்னைய பார்க்க முதல்ல என்கிட்ட நேராக முதல்ல முதல் பத்திரிகை என்கிட்ட தான் வருது. வந்தோடனே என்னைய பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு, நீங்கள் சொன்னீங்க, உங்களை திட்டிட்டு போனோம், அதனால கோச்சுக்காதீங்க, நல்லதாகவே நல்ல வரனா அமைஞ்சிருச்சு என் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமாக வந்து பத்திரிகை கொடுத்து போனாங்க. அந்த மாதிரி அதில் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற கன்னி பெண்கள், திருமணம் தாமதமாகும் கன்னி பெண்கள் வந்து அங்கே வாயு பாகத்தில் வந்து படுக்கை அறை அமைச்சு அந்த இடத்துல படுக்க வச்சிங்கன்னா சீக்கிரம் விவாகமாகி வெளியே போவாங்க. அடுத்து வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து பெரியவங்களை வந்து அந்த இடத்துல, அதாவது வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடல் நலம் சரியில்லைன்னு வச்சுங்க. வீட்டில் வந்து உடல் நலம் சரியில்லை, பெரியவங்க யாராவது உடல் நலம் சரியில்லாமல் இருப்பாங்க, அவங்கள வந்து நீங்கள் அந்த இடத்துல போய் படுக்க வச்சிங்கன்னு வச்சுங்க, சீக்கிரம் வந்து உடல் நலம் சரியாகி உடல் நலம் சரியாகி சீக்கிரம் வந்து எந்திரிச்சு நடமாட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி இந்த வாயு பாகத்தில் அமைக்கக்கூடிய பெட்ரூமில் வந்து இவங்க தான் இது பயன்படுத்தணும். அடுத்து இது யார் சார் இந்த பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வாயு பாகத்தில் அமைக்கக்கூடிய படுக்கை அறையை வந்து யார் பயன்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா வீட்டு உரிமையாளர்கள் வந்து இந்த வாயு பாகத்தில் பெட்ரூம் அமைச்சு நிரந்தரமா படுக்கக்கூடாது சார். அதாவது வந்து படுக்கவே கூடாதான்னு சில பேர் கேட்பாங்க. வாயு பாகத்தில் வந்து வீட்டினுடைய உரிமையாளருக்கு வந்து ஒரு நாள் படுக்கலாம், ரெண்டு நாள் படு படுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் நிரந்தரமாக போய் நம்ம வந்து வாயு பாகத்தில் வந்து பெட்ரூம் அமைச்சு வீட்டின் வீட்டினுடைய உரிமையாளர்கள் யாரும் அந்த இடத்துல போய் படுக்கக்கூடாது. சரிங்க சார், வீட்டினுடைய உரிமையாளர் படுக்கக்கூடாது, வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்க போய் படுக்கலாமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. வீட்டில் பெரியவங்க, அதாவது இவர், அதாவது வீட்டினுடைய உரிமையாளர் உரிமையாளர் இருப்பார், அவங்க அப்பா இருப்பாங்க, அவங்க அம்மா இருப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரியவங்க அப்பா அம்மா கொண்டு போய் அங்கே படுக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்குறாங்க. அவங்கள கொண்டு போய் அங்கே வந்து வாயு பாகத்தில் அமைக்கக்கூடிய படுக்கை அறையில் அவங்களும் படுக்க வைக்கக்கூடாது. சரிங்க சார், என் பையன் இருக்கான், கல்யாணம் பண்ணான், கல்யாணம் பண்ணி புதுமண தம்பதிகளை புதுசாக கல்யாணம் பண்ணி வர்றாங்க, அவங்களுக்குன்னு தனியாக பெட்ரூம் வேணும், அவங்கள கொண்டு போய் படுக்க வைக்கலாமான்னு சொல்லிட்டு அது ஒரு சிலர் நம்மகிட்ட கேட்குறாங்க. தயவு செஞ்சு உங்கள் பையனுக்கும் திருமணம் ஆச்சுன்னா, உங்களுடைய பையனுக்கும் திருமண திருமணம் ஆச்சுன்னா புதுமண தம்பதிகளை கொண்டு போய் தயவு செஞ்சு அந்த இடத்துல படுக்க வைக்காதீங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீண்டும் சொல்கிறேன், அது காற்று பாகம். உங்கள் பையனை அங்கே படுக்க வைக்க, உங்கள் பையனையும் மருமகளையும் அந்த இடத்துல படுக்க வைக்க கூடாது. ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நான் ஒரு வீடு வாஸ்து பார்க்க போனேன். அந்த வீட்டில் போய் வாஸ்து பார்க்கும்போது பையனுக்கு வந்து திருமணம் திருமணம் ஆகி ஒரு இரண்டு மாதங்கள் ஆச்சு. இரண்டு மாதம் ஆன சமயத்தில் அவங்களுக்கு வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பையனை மருமகளை வாயு பாகத்தில் ஒரு பெட்ரூம் அமைச்சு, வாயு பாகத்தில் பெட்ரூம் அமைச்சு அதில் போய் பையனையும் மருமகளையும் அங்கே போய் புதுசாக திருமணம் ஆன தம்பதிகளை கொண்டு போய் அங்கே போய் அமைச்சு கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டினுடைய உரிமையாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க அம்மா, அந்த அம்மாவுக்கு வந்து வயசு எண்பது வயசு இருக்கும். அந்த அம்மாவை கொண்டு போய் கன்னி பாகத்தில் அமை அமைஞ்சிருக்கிற ஒரு பெட்ரூமில் அமைச்சு படுக்க வச்சுட்டாங்க. இப்படி படுத்திருக்கிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் போய் வாஸ்து பார்த்துட்டு தயவு செஞ்சு வந்து இங்கே புதுமண தம்பதிகளை இங்கே படுக்க வைக்காதீங்க, படுக்க வச்சிங்கன்னா பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா வந்து வேற பக்கம் படுக்க வச்சுட்டு அந்த கன்னி பாகத்தில் இருக்கிற பெட்ரூமில் வந்து படுக்க வைங்கன்னு சொல்லிட்டு நான் வாஸ்து பார்த்து சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இவங்க நான் சொன்னதை அவங்க ஏற்றுக்கலை. இரண்டு வருடம் மூணு வருடம் போச்சு. ஆனதுக்கப்புறம் மீண்டும் வந்து என்கிட்ட ஓடியாந்தாரு. ஓடியாந்து சார் என்னாரு, சொல்லுங்க அப்படின்னு கண்ணீரோட நீங்கள் சொன்ன மாதிரி வாயு பாகத்தில் நீங்கள் சொன்னதை கேட்கல, அதே இடத்துல தான் படுக்க வச்சேன், கடைசியில் என் பையனை பாதிச்சிருச்சு. ஆனால் எங்கள் அம்மா வந்து இன்னும் நல்லா தான் இருக்குது. கன்னி பாகத்தில் எங்கள் அம்மா படுத்தது இல்லைங்க பார்த்தீங்களா, அங்கே பெட்ரூம் அமைச்சு படித்தேன், எங்கள் அம்மா நல்லா இருக்குது. ஆனால் வாயு பாகத்தில் அமைச்சு அமைச்சு கொடுத்தது பெட்ரூம் அமைச்சு கொடுத்தது என் மகனுக்கு, ஆனால் என் மகனை பாதிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணீர் விட்டார். அப்படின்னால நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல, நீங்கள் தான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பையன் திருமணம் ஆச்சுன்னா தயவு செஞ்சு வாயு பாகத்தில் பெட்ரூம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நிரந்தரமாக அவங்கள படுக்க வைக்காதீங்க. அதனால வந்து வாயு பாகங்கிறது காற்று பாகம் சார். இந்த காற்று பாகத்தில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு உரிமையாளர்கள் உங் நீங்கள், உங்கள் பையன் அல்லது உங்கள் அப்பா உங்கள் அம்மா யாராக இருந்தாலும் சரி, நிரந்தரமாக அந்த வீட்டில் இருக்கிறவங்க யாரும் அந்த இடத்துல வாயு பாகத்தில் நிரந்தர பெட்ரூம் அமைச்சு அங்கே போய் படுக்க வைக்காதீங்க. வாயு பாகத்தை வாயு பாகத்தில் வந்து விருந்தினர்கள் இவங்க விருந்தினர்கள் மட்டும்தான் அந்த இடத்துல வந்து படுக்க வைக்கணுமே ஒழிய வீட்டு உரிமையாளர் இங்கே வந்து படுக்கக்கூடாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.